பத்து வருடத்திற்கு மேலாக பாசிச ஆட்சியில் நம்ம மக்கள் பெற்ற பலன் அப்படிங்கிறது என்னன்னாக்க சாணம் விற்கிறது தான். அதாவது யூபியில் வந்து லேவ் கோபர் லேவ் கோபர்னு ஒரு ஆள் கூவிக்கிட்டு போகிறாப்புல. அதை வந்து பொதுமக்களும் பார்த்து சிரிக்கிறாங்க. வேறு வழி இல்லை, அவனுக்கு வேலை இல்லை. ரெண்டாவது இப்போ கோபர் வந்து நல்லா மாட்டு சாணம் நல்லா விலை போகுதாம். உலகமா நாடுகள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. நாம் சந்தோஷப்பட்டுக்குவோம், இதுவாவது வேலை கிடைக்குதுன்னு.
有人。